அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் மத்திய அரசோட PM Surya Ghar Yojana திட்டத்தின் கீழ் தென்காசி மாவட்டத்தில் 4 கிலோவாட் சோலார் ஆன்கிரிட் சிஸ்டத்தை இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். வாங்க சப்சிடி சோலார் ப்ராஜெக்டை பற்றி பார்க்கலாம். வணக்கம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்திங்கன்னா தென்காசி மாவட்டம் மத்தளம்பாறை, அதற்கு அருகாமையில் உள்ள புல்லுக்காட்டு வலசைங்கிற கிராமத்தில் தான் நம்ம இன்ஸ்டலேஷனுக்காக வந்திருக்கோம். எக்ஸாக்டாக சொல்லணும்னா ஜோகோ ஐடி கம்பெனிலேருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. வீட்டோட மேல்தளத்திலே ஹைலி எலிவேட்டட் ஜிஐ ஸ்ட்ரக்சர் அமைச்சு அதுக்கு மேலே இடிஎலோட 535 watts mono PERC off cut TCR panel 7 panel இந்த ப்ராஜெக்டில் யூஸ் பண்ணியிருக்கோம். எதனால் மோனோகிறிஸ்டல் பேனல் யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு குறைவான சூரிய வெளிச்சம் இருந்தாலும் சரி, மேகமூட்டமாக இருந்தாலும் சரி, எங்களுடைய இந்த மோனோகிறிஸ்டல் பேனல் வந்து பார்த்திங்கன்னா ஹை பெர்ஃபார்மன்ஸாக வேலை செய்யும். சோலார் பேனலுக்கு 25 வருஷம் வாரண்டி நம்ம கொடுக்குறோம். இன்வெர்டர் வந்து பார்த்திங்கன்னா 5 கிலோவாட் டே இன்வெர்டர் தான் நம்ம பயன்படுத்திருக்கோம். இன்வெர்ட்டருக்கு 10 இயர்ஸ் வாரண்டி நம்ம கொடுக்குறோம். அதுபோக அதர் ஆக்சசரியான ACDB, DCDB, DC cable, AC cable, structure, earthing இது எல்லாமே பிராண்ட் அண்ட் குவாலிட்டி மெட்டீரியல் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். எங்களுடைய வாடிக்கையாளர் Mr. தர்மர் அவர்களுக்கு மாத பில் அமௌண்ட்டே பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக 5500 ரூபாலேருந்து 6000 வரை பில் பேமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு நாம் சக்ஸஸ் பண்ணது தான் இந்த மத்திய அரசோட 4 கிலோவாட் solar on grid system. அதுவும் 78,000 மானியத்தோட நம்மளால் இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதே போல் உங்கள் வீடுகளுக்குமே AC, dishwasher, washing machine, fridge போன்ற ஹெவியான மிஷினை யூஸ் பண்ணுறதுனால மாதம் 2500 ரூபாய்க்கு மேலே மின் கட்டணம் வருதுன்னா, அரசின் இத்திட்டத்தின் மூலமாக உங்கள் வீடுகளுக்கு 2 கிலோவாட்டிலேருந்து 10 கிலோவாட் வரைக்கும் சோலார் பேனல் அமைச்சு உங்கள் மின் கட்டணத்தை குறைக்கலாம். 2 கிலோவாட்டுக்கு சோலார் பேனல் அமைச்சோன்னா 60,000 மானியமும், 3 கிலோவாட் மற்றும் அதற்கு மேலே சோலார் பேனல் அமைச்சோன்னா 78,000 மானியமும் நமக்கு கிடைக்கும். இதே போல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பேனல் அமைச்சு உங்கள் மின் கட்டணத்தை குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்கள் KAY TECH SOLAR நிறுவனத்தை தொடர்பு கொள்ளவும். நன்றி.